வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம், ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வருகின்றது. இந்த மழை நிலைமை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. குறிப்பாக இந்த டிட்வா புயல் காலத்தில் கிடைக்கப்பெற்ற மிக கனமழை காரணமாக இலங்கையினுடைய பெருமளவு தரை எல்லாமே முழுவதும் நீர் நிரம்பிய நிலையில் காணப்படுகின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை தரை மேற்பரப்பு நீராக தேங்குவதுடன் மேற்பரப்பு நீரோட்டமாக ஓடி குளங்களை சென்றடையும் என்பதனால் தொடர்ச்சியாக ஆறுகளினுடைய நீர்க்கொள்ளளவும் அதிகரித்த வண்ணமே பாய்ந்து கொண்டிருக்கின்றது. பதினாறாம் தேதி அளவில் மத்திய தென்கிழக்கு வங்காள விரிகுடாவை அண்மித்ததாக ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் தற்பொழுது வடகிழக்கு பருவக்காற்றினுடைய உச்ச காலம் என்று அழைக்கப்படுவதனால் அதிகளவான ஈரப்பதம் நிரம்பிய கீழே காற்றுகளின் செல்வாக்கின் காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகளுக்கும் டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதிகளிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கடும் மழையுடனான வானிலையினால் கலாபாவையின் இரண்டு வான்கதவுகள் தலா நான்கு அடிகள் வரை திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கலாஓயாவுக்கு இரண்டாயிரத்து எழுநூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கடும் மழையுடனான வானிலையினால் நாச்சித்துவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனூடாக வெளியேற்றப்படும் நீர் மல்வத்து ஓயாவுக்கு விடுவிக்கப்படுகின்றது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். புலனறுவையில் பெய்து வரும் கடும் மழையால் மின்னேரியா நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கவுடுல நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பொல்குல்ல மகாபலி அணையின் மூன்று வான்கதவுகளை இன்று காலை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அணைக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மண்சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பஹததும்பர, பஹத ஹேவாஹெட்ட, ஹரிஸ்பத்து, தொடுவ, பூஜாபிட்டிய, கங்கவட்ட கோரளை, அக்குரணை உள்ளிட்ட இருபது பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் புலத்கோப்பிட்டிய, மாவனலை, யட்டியாந்தோட்டை உள்ளிட்ட ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, உக்குவல, மாத்தளை உள்ளிட்ட ஒன்பது பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, அளவு உள்ளிட்ட ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை யட்டியாந்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கித்துல்கல துணிகேதினிய தபுவத்த கிராமத்துக்கு ஏற்பட்டுள்ள மண்சரிவு அபாயத்தினால் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். கிராமத்தின் பல பகுதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இதனிடையே நிலவும் மழையுடனான வானிலையினால் அனுராதபுரத்தின் மகா கனதராவ குளத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் மகா கனதராவ குளத்தை அண்மித்த தாழ்நிலங்களில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
நுவரெலியா வலப்பனை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வத்துமூலம் மேற்பிரிவு ஐநூற்று பதினைந்து சி கிராம உத்தியோகத்தர் தோட்டப் பிரிவில் மக்கள் பாதுகாப்பான வாழ்விடமின்றி பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த குடியிருப்பு தொகுதியில் ஐம்பத்து மூன்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பது பேர் உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இன்றும் வாழ்கின்றனர். வீடுகளில் ஆங்காங்கே வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதுடன் வீட்டின் சுவர் தாழிறங்கி வீட்டின் தரையிலும் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. மழைக்காலத்தில் மாத்திரம் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவிக்கும் அதிகாரிகள் அதன் பின்னர் எவ்வித நடவடிக்கையையும் மேற்கொள்வதில்லை எனவும் வத்துமூல மேற்பிரிவு மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இந்த இப்போ மழை பெஞ்சதில் நியாயமான மண் சரிவு வந்ததுனால இந்த லயம் வீடுகள்லாம் நியாயமாக சேதமடைஞ்சிருக்கு. அதுக்கு இன்னும் ஒரு தீர்வும் இல்லை ஒன்றும்.
இதுக்கு முன்னுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் இந்த மாதிரிக்கு நிறைய மண் சரிவெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஊரில் இந்த ஊரில் ஆபத்து இருக்குது, வராதிங்க, இங்கே இருக்காங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. வேறு சைடு வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்குன்ட்டு ஒரு வீடு அது இதுன்னு எதுவுமே ரெடி பண்ணி கொடுக்காம வாங்க வாங்கன்னா நாங்கள்லாம் எங்கே போகிறதுன்னு தெரியலை.
டிட்வா பேரிடர் மண் சரிவு அபாய நிலைமையினால் லிந்துலை வியாவல் தோட்டத்தில் பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு பேர் வியாவல் தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அஞ்சாந்தேதி எங்களோட வீடு இடிஞ்சு பெண்ணுக்கெல்லாம் வெடிப்பு போயிட்டுருக்கு.
எங்களுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு சரியான பயமாக இருக்குது. அதனால உதவியை செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கூடிய சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு தருமாறு அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹட்டன் முன்னூற்று பத்தொன்பது சி முன்னூற்று பத்தொன்பது டி கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள ரொத்தஸ் கிராமத்தில் மண் சரிவினால் அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் இருநூற்று ஐம்பது பேர் தொடர்ந்தும் ஹட்டன் ஃப்ருட்ஹில் தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு அரசாங்கத்தில் நாங்கள் கேட்குறது என்ன, எங்களுக்கு பொருத்தமான வீடுகள் இல்லை எதையாவது அமைத்து தரும்படி வேண்டுகொள்கிறோம்.
நாவலப்பிட்டி பரகல பிரதேசத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்து நூற்று நாற்பத்தி ஏழு பேர் நாவலப்பிட்டி ரேஹே தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நிறைய பேர் அப்படி இப்படின்ட்டு எல்லாமே குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் ஒரு குடும்பத்தில் ஆறு பேரையும் ஒரு குடும்பத்தில் ஏழு பேரையும் இழந்துட்டு இருக்காங்க. ஸ்கூலில் இருக்கிறோம். அதாவது எங்களுக்கு ஒரு வீடு தான் எங்களுக்கு கட்டாயம் இப்போ தேவை.
பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள மாத்தளை, கழுதாவளை உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி நான்கு குடும்பங்களில் உள்ள எழுபது பேர் மாத்தளை தர்மராஜா பிரிவினா இடைத்தங்கல் முகாமில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாங்கள் வந்து மாத்தளை கழுதாவளை ஒன்றா வட்டாரத்தில் இருக்கிறோம். எங்களோட வீடு எல்லாம் வந்து ரெண்டு வீடு போயிடுச்சு.
வீ எங்களோட வீடு முட்டா போயிருச்சு. எங்களுக்கு வீடை கட்டி தாங்க.
இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிண்ணியா பிரதேச பாடசாலைகளை துப்புரவு செய்யும் பணியில் இலங்கை கடற்படையினர் இன்று ஈடுபட்டனர். கிண்ணியா உப்பாறு ஹல் ஹிதாயா வித்தியாலயத்தில் துப்புரவு பணிகள் இன்று மேற்கொள்ளப்பட்டன. இதேவேளை பதுளை செங்கலடி ஏ ஐந்து வீதியின் லுணுகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பத்தொன்பதாம் கட்டை பகுதியில் தாளிறங்கியுள்ள வீதியினை ஒரு வழி போக்குவரத்திற்கு திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் தாளிறங்கி வீதிக்கு மேற்பக்கமாக தற்காலிகமான வீதி ஒன்று அமைக்கப்பட்டு குறித்த பகுதியில் ஒரு வழி போக்குவரத்துக்கான வீதி திறக்கப்பட்டுள்ளது. எனினும் கனரக வாகன சாரதிகள் அவதானத்துடன் பயணிக்குமாறு போலீசாரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.